எங்க ஊர் பக்கத்தில் ஒரு சிறு பிள்ளைகள், அனாதை குழந்தைகளை எடுத்து வளர்க்கிற ஒரு கிறிஸ்தவ ஒரு ஆசிரமம் இருக்கிறாரு. அந்த சிறு பிள்ளைகளை, அனாதைகளாய் விடப்படுகிற குழந்தைகளையும் வளர்ப்பார்கள். பெற்றோர் அனுப்புகிற பிள்ளைகளை ஏழை குழந்தைகளை வைத்து பராமரிக்கிற ஒரு காப்பகம் இருக்கிறது. கத்தோலிக்க திருச்சபை தான் அதை கவனித்து வருகிறது. ஒரு ஃபாதர் அதற்கு பொறுப்பாயிருந்து சொந்த பிள்ளைகளைப் போல் அவங்களை நேசித்து வழிநடத்தி கொண்டு வந்தார்கள். அந்த ஆசிரமத்திற்கு ஒரு பெண் குழந்தை கொண்டு வந்து விடப்பட்டிருந்தது. அந்த குழந்தைகளும் அந்த பிள்ளைகளோடு வளர்ந்து வந்தது. அந்த பிள்ளை வளர்ந்து பதினெட்டு வயது ஆகும்போது, இப்போ ஸ்கூல் முடிந்து கல்லூரி படிக்கிற வயது வந்தபோது அவளுக்குள்ளே ஒரு ஏக்கம் இருந்தது. எல்லாருக்கும் அப்பா அம்மா வர்றாங்க, காலேஜில் வந்து பார்க்குறாங்க, ஸ்கூலில் வந்து பார்க்குறாங்க, அப்பா அம்மா வந்து பேசுகிறாங்க, எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, என்னை பார்க்க யாருமே வருவதில்லையே. ஒரு ஏக்கம் உள்ளத்தில் இருந்தார். தாயினுடைய அன்புக்கான ஏக்கம், தகப்பனுடைய அன்புக்கான ஏக்கம் அந்த மகளுக்குள்ளே காணப்பட்டது. அதனால தனிமையா உட்கார்ந்து அழுவாள். அநேக சமயங்கள் ஹாஸ்டல்ல படுக்கையை கண்ணீரினால் நனைப்பாள். எனக்கு உண்மையாய் அன்பு காட்ட ஒரு தாயை போல தகப்பனை போல நேசிக்க யாரும் இல்லையே, அனாதையாகிவிட்டேனே என்று அழுவாள். ஒரு நாள் துக்கம் தாங்க முடியாதபடி ஃபாதர் இடத்துல போனாள். ஃபாதர், எல்லாருக்கும் அப்பா இருக்காங்க, அம்மா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் பார்க்க வர்றாங்க, எங்க அப்பா அம்மா யாரு எனக்கு சொல்லுங்க, எங்க அப்பா அம்மா யாரு என்பதாக கேள்வி கேட்டாள். அவருடைய கண்ணீரை பார்த்தபோது அந்த ஃபாதருடைய உள்ளம் நொறுங்கி போனாரு. ஐயோ, இந்த மகளுக்கு நான் என்ன சொல்லுவது? தாய் தகப்பன் இல்லாதபடி இங்கே வளர்ந்து வருகிற இந்த மகளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவது? கண்ணீரோடு வந்து நிற்கிறாளே, நான் எப்படி ஆறுதல் படுத்துவது என்று. அப்பொழுது ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுத்தார். ஃபாதர் அவளை பார்த்து சொன்னார்கள், மகளே, உங்க அப்பா அம்மா யாருன்னு இயேசுவுக்கு தான் தெரியும். அவரிடத்தில் போய் கேள், இயேசுவனிடத்தில் போய் கேள், எங்க அப்பா யார் அம்மா யாருன்னு கேள் என்பதாய் சொன்னார்கள். நான் போய் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகள் போனாள். அருகில் இருந்த ஆலயத்திற்கு போனாள். அங்கே போய் ராத்திரியிலே முழங்கால் படியிட்டு அழுது அழுது கேட்டாள், இயேசுவே, எங்க அப்பா அம்மா யாரு? எனக்கு அப்பா அம்மா வேணும், எனக்கு அப்பா அம்மா யாரு? கண்ணீர் விட்டாள். வெகு நேரம் அழுதாள். இரவு நடுஇரவு வரைக்கும் அழுது கொண்டிருந்தாள். எனக்கு தாய் தகப்பன் யார், எங்க இருக்கிறாங்க, எங்க அப்பா அம்மா யார் ஆண்டவரே, இயேசுவே எனக்கு சொல்லும். காத்திருந்தாள். வெகு நேரம் அழுது கொண்டிருந்த போது அவருடைய கண்ணீர் இயேசுவின் சமூகத்தில் போனது. இயேசு இறங்கி வந்தார். அவளுக்கு அருகில் வந்து நின்றார். ஆண்டவர் சொன்னார், மகளே, ஏன் அழுகிறாய்? எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லையே, எங்க அப்பா அம்மா யாரு? நான் உனக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் சொன்னார், நான் தான் உனக்கு தாய் தகப்பன், நான் தான் உனக்கு அம்மா, நான் தான் உனக்கு அப்பா, நான் இருக்கிறேன் உனக்கு.
இனி அழாதே. ஆண்டவர் ஆறுதல் படுத்தினார். அந்த ஒரு வார்த்தை அவருடைய காயப்பட்ட உள்ளத்தை ஆறுதல் படுத்தினார். ஒரு பெரிய சந்தோஷம் உள்ளத்தை ஆட்கொண்டார். எனக்கு இயேசு இருக்கிறார், எனக்கு தாயாக தகப்பனாக இயேசு இருக்கிறார், அது எனக்கு போதும் என்று ஆண்டவரோடு பழக ஆரம்பித்தாள். எல்லாவற்றையும் இயேசுவினிடத்தில் மனம் திறந்து பேச ஆரம்பித்தாள். அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறினார்.